எல்லோருக்கும் வணக்கம். இந்த கேள்வி நாம் வந்து பலமுறை ஆலோசிச்சிருப்போம். சிறிய விவசாயிகள் மற்றும் நடுத்தர விவசாயிகள் வந்து சேட்டலைட் remote sensing technology இந்த தொழில்நுட்பத்தை வந்து பயன்படுத்த முடியுமா அல்லது முடியாதா அப்படின்ட்டு இது பற்றின விவரங்களை தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாரம்பரிய தொழில்நுட்பங்கள் அண்ட் ஐஓடி சென்சார்ஸாக இருக்கட்டும், ட்ரோன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் பயன்படுத்துறதால அதிகமான செலவாகும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு ப்ராப்பரான பராமரிப்பு தேவைப்படும். அண்ட் நீங்கள் அடிக்கடி நேரில் போய் உங்களோட விவசாய நிலத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து சேட்டலைட் remote sensing technology இந்த தொழில்நுட்பத்தினால என்ன லாபம்னா, சேட்டலைட்ஸ் வந்து ஆல்ரெடி நம்மளோட பூமியை வந்து நாலு திசையிலையும் வந்து சுற்றி வர்றதால நீங்கள் வந்து அடிக்கடி நேரில் போய் உங்களோட விவசாய நிலத்தை வந்து பார்க்குற வேண்டிய அவசியம் இருக்காது. இதை நீங்கள் எப்படி பண்ணணும்னா, உங்கள் விவசாய நிலத்தை வந்து ஜியோ டேக் பண்ணுறதா இருக்கும். ஜியோ டேக்குங்கிறது என்னதுன்னா, எங்கே இருக்குன்னு உங்கள் விவசாய நிலம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பதிவு பண்ணணும் அல்லது மார்க் பண்ணணும் பூமியில். இது பண்ண உடனே உங்களுக்கு உங்கள் விவசாய நிலத்தில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷன் தகவல்கள் வந்து உங்களை வந்து வந்து சேரும் ஆட்டோமேட்டிக்காக. அண்ட் இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாம் பெரிய விவசாயிகளும் வந்து பயன்படுத்துகிறாங்க. அதே மாதிரி சிறிய விவசாயிகளும் பயன்படுத்தலாம். ஒரு ஏக்கர் அல்லது ஒரு ஏக்கருக்கு குறைவாக இருக்கிற அரை ஏக்கர் இருக்கிற விவசாயிகளும் இதை வந்து பயன்படுத்தலாம். இதோட காஸ்ட் அலீஸாக இருக்கட்டும், அதை விட இது வந்து கம்மியாக தான் வருது. எங்களோட வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிறிய விவசாயிகள் மற்றும் நடுத்தர விவசாயிகள் வந்து கை கோர்த்துருக்காங்க. அண்ட் அவங்களுக்கு நாங்கள் வந்து டேட்டா வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்களோட விவசாய நிலத்தில் இருக்கிற எல்லா இன்ஃபர்மேஷன் வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அண்ட் அவங்களும் இதனால் வந்து லாபம் அடைஞ்சிருக்காங்க. உங்களுக்கு இது பற்றின ஏதாச்சும் கேள்விகள், குவாரிஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் டீமோட வந்து நீங்கள் ஆலோசிக்கலாம், எங்களை காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். நன்றி.